ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது ஜென்மராசியில் 4 கிரகங்கள் வீற்றிருக்கிறார்கள். லாபஸ்தானத்தில் ராகுவுடன் சந்திரன். இந்த அமைப்பின்படி பார்க்கும்போது இந்த வாரம் எந்த பிரச்சனைகளோ தொந்தரவுகளோ இல்லாமல் மிகவும் சந்தோஷமாகவே மகிழ்ச்சியாகவே காணப்பட்டு வரும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், ரொம்ப நாளாக எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் இந்த வாரத்திலே கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைக்கிறதுக்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேருவதற்கும் கூட வாய்ப்பு காணப்படுகிறது. ஒரு சிலருக்கு சொந்தமாக புதியதாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிப்பதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு அதனால் செலவுகள் சற்று அதிகமாக ஆகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உடல்நலத்திலே சற்று சோர்வு காணப்பட்டு வரும்.